பாடல்களே இல்லாமல் சிவாஜி நடித்த ஒரே திரைப்படம், விருதுகளை குவித்த மிஸ்ட்ரி த்ரில்லர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலிருந்து சினிமா என்பது மக்களிடம் பிரபலமாக துவங்கியது. நாடகத்திலிருந்து சினிமா வந்ததாலோ என்னவோ அதிக வசனங்களும் பாடல்களும் அப்போது திரைப்படங்களில் இடம்பெற்றிருந்தது. அப்படிப்பட்ட நாடகங்களில் நடித்துவிட்டு சினிமாவுக்கு வந்தவர்தான் செவாலியர் சிவாஜி கணேசன். பராசக்தி திரைப்படம் மூலம் சினிமாவில் அறிமுகமாகி ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். சரித்திர கதை முதல் சாமானியனின் வாழ்க்கை வரை பல கதாபாத்திரங்களிலும் அசத்தியிருக்கிறார். ரவுடி, நல்லவன், ஏழை, பணக்காரன், நடுத்தர வாழ்க்கை வாழ்பவன், மருத்துவர், என்ஜினியர், ஏழை தொழிலாளி, முதலாளி என சாதாரண மனிதராகவும் கடவுள் அவதாரங்கள், பாரதியார், வ உ சி, கப்பலோட்டிய தமிழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜராஜ சோழன் போன்ற சரித்திர வேடங்களிலும் கர்ணன், திருவருட்செல்வர் போன்ற இலக்கியங்களில் வந்த கதாபாத்திரங்களிலும் நடித்த ஒரே நடிகர் சிவாஜி மட்டுமே. சிவாஜி படங்கள் என்றாலே பாடல்கள் சிறப்பாக இருக்கும். பாடல்களில் அவர் காட்டும் உடல் மொழியும் ஸ்டைலும் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த ஒன்றாகும். ஆனால் அவர் பாடல்களே இல்லாத ஒரு படத்தில் நடித்திருக்கிறார் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? அப்படி உண்மையில் நடந்தது. பராசக்தி படம் வெற்றியடைந்ததும் அவருக்கு பல பட வாய்ப்புகள் வந்தது. எனவே பிஸியாக நடித்து கொண்டிருந்தார். அப்போது எஸ் பாலச்சந்தர் என்பவர் அந்த நாள் என்கிற கதையை சிவாஜியிடம் சொன்னார். அது மிஸ்ட்ரி த்ரில்லர் கதை. அப்போது ஒரு படம் நடிக்க ஹீரோக்கள் இரண்டு மாதங்கள் கால்ஷீட் கொடுப்பார்கள். ஆனால் சிவாஜி அந்த படத்திற்கு பதினான்கு நாட்கள் மட்டுமே கொடுத்தார். இயக்குனர் எஸ் பாலச்சந்தர் சரியான திட்டமிடலில் அந்த படத்தை பதினான்கு நாட்களில் எடுத்து முடித்துவிட்டார். ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம் வெளியானது. இந்த படம் ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுத்தது. முதல் ரிலீஸில் இந்த படம் எதிர்பார்த்த வசூலை பெறவில்லை என்றாலும் இரண்டாவது மூன்றாவது ரிலீஸில் ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்தது. அதோடு தேசிய விருதின் பிரிவில் சிறந்த தமிழ் படத்திற்கான விருதும் கிடைத்தது. இப்படத்தின் மொத்த நீளமே ஒரு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் தான். இந்த படத்தில் சிவாஜியின் மனைவியாக பண்டரிபாய் நடித்திருந்தார். நாடகத்தில் இருந்து சினிமாவுக்கு வந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிப்பிற்கு இலக்கணம் வகுத்தவர். பல வேடங்களிலும் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். சாமானிய மனிதர் முதல் கடவுள் அவதாரம் வரை பல கதாபாத்திரங்களிலும் நடித்து நடிப்பில் வெரைட்டி காட்டியவர். சிவாஜி சிறுவயது முதலே நாடகங்களில் நடித்து வருபவர். மனோகரா நாடகத்தில் அதில் இடம்பெற்ற முக்கிய கதாபாத்திரங்கள் அனைத்திலும் அவர் நடித்துள்ளார். நிறைய நாடகங்களில் பெண் கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். பல வருடங்கள் பல நாடகங்களில் நடித்த பின்னர் தான் அவருக்கு பராசக்தி பட வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு பல பட வாய்ப்புகள் வந்தது. நாடகத்தில் தொடங்கி திரைத்துறையில் வெற்றி நடிகராக வலம் வந்தார். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.